ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் போண்டா எப்படி போடலான்றதை பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, அதுக்கும் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் காஷ்மீரி சில்லி, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கணும். அப்புறம் நறுக்கி வச்ச வெண்டைக்காயை எடுத்துக்கணும். ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சைட் பை சைட் நம்ம போண்டா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் பதத்துக்கு வந்து போண்டா மாவை ரெடி பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணும்போது வெண்டைக்காயில் உள்ள பிசுபிசுப்பு போனதுக்கு அப்புறமேட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்ச போண்டா மாவையும் ஃப்ரை பண்ண வெண்டைக்காயையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கலாம். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் நம்ம வெண்டைக்காய் போண்டா வந்து ரெடி ஆகிடும். இதை வெண்டைக்காய் பக்கோடானும் சொல்லலாம். குழந்தைங்க நிறையா பேர் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடித்தா ரொம்ப பிடிக்கும். Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.